சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஜி ஓ போட்டது நான். அதை மறந்து பச்சோந்தி போல் பேசுகிறார்கள் எதிர்க்கட்சி கூட்டணியில் இருப்பவர். நாம் போட்ட ஜி ஓ குறித்து ஒரு வார்த்தை கூட பேச மறுக்கிறார்கள். பச்சோந்தி போல் கூட்டணி மாறி வருகிறார்கள் என பாமகவை தாக்கி பேசினார் எடப்பாடி பழனிசாமி.
எவ்வளவு மோசமான ஆட்சி சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை நகர பகுதியிலிருந்து கிராமம் வரை சிறப்பான தார் சாலைகளை அமைத்து கொடுத்த முதல் மாநிலம் இந்தியாவிலே தமிழ்நாடு. அதோட இன்றைக்கு ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது பத்து சதவீத அறிவிப்பு கூட இதுவரைக்கும் நிறைவேற்றல. நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தி இருக்காங்களா? இல்ல, பொய். ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு ரெண்டு கிலோ சர்க்கரையா உயர்த்துன்னு சொன்னாங்க. இல்ல. எல்லா குடும்பத்திற்கும் கேஸ் சிலிண்டருக்கு மாதந்தோறும் நூறு ரூபா மானியம் கொடுக்குறாங்க. இல்ல. இளைஞர்கள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கி, கூட்டுறவு வங்கி, கல்விக்கடன் வாகனருக்கு தள்ளுபடி, அதுவும் இல்ல. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் சொன்னாங்க, அதுவும் குறைக்கல. பெட்ரோலுக்கு மட்டும் மூன்று ரூபா குறைச்சிட்டு மீதி அப்படி விட்டுட்டாங்க. டீசலுக்கு நாலு ரூபா குறைக்க குறைக்கல. அண்டை மாநிலம் ஆந்திராவில் குறைச்சிட்டாங்க, பாண்டிச்சேரியில் குறைச்சிட்டாங்க, எட்டு எட்டு ரூபா குறைச்சிட்டாங்க, இன்னும் குறைக்கல. கேட்டா மத்திய அரசு அவர் மேல பழி போடுறார் திரு ஸ்டாலின். ஸ்டாலின் அவர்களே, மாநில அரசு வரி போடுது, அந்த வரியிலிருந்து குறைச்சு கொடுங்க. பக்கத்து மாநிலம் கொடுக்குது இல்ல, நீங்களும் கொடுக்கலாம்ல, அது செய்ய மாட்டேங்கிறாங்க. அதோட மத்திய அரசும் இதுல செயல்படுத்த வேண்டும். இது ஏன்னா அது மக்களுடைய பிரச்சனை. விலைவாசி உயர்வதற்கு டீசல் ஒன்று முக்கியமானது. ஏன்னா எல்லா பொருளுமே லாரி மூலமா தான் வருது. அப்படி டீசல் உள்ள உயர்கின்ற பொழுது வாடகை உயரும், வாடகை வந்தா அந்த சரக்கு உயரும். அது யார் வாங்குறோம்? நாம தான் வாங்குறோம், நம்ம தலையில வந்து விடியுது. அதனால மத்திய அரசும் டீசல் விலை குறைக்க வேணும். இன்றைக்கு இறக்குமதி படி இறக்குமதி செய்கின்ற கச்சா விலை, கச்சா என்னுடைய விலை குறைச்சிருக்குது. ஆனா எழுபது சதவீதம் வரி போட்டு மத்திய அரசு அதிகமான விலைக்கு விற்பதை மத்திய அரசும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு குறைக்க வேணும். நாம கேட்ட ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. அது எதுக்காக ரெண்டு ரூபா குறைச்சி சிந்திச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு புயல் வெள்ளம் எது வந்தாலும் எந்த நிதியும் கொடுப்பதில்லை. ஆனா அவர்கள் ஆளுகின்ற வட மாநிலத்தில் ஆளுகின்ற அவருடைய அரசாங்கம் பாரதிய ஜனதா அரசாங்கம், அந்த அரசாங்கத்துக்கு சிறப்பு நிதி உத்தரப்பிரதேசம் எடுத்தீங்கன்னா பத்து லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க. பத்து லட்சம் கோடி சிறப்பு நிதி கொடுக்குறாங்க. பீகாருக்கு கொடுக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க. இது வளர்ச்சி பெற்ற மா மாநிலம் என்று சொல்லி நமக்கு சிறப்பு நிதி கிடைக்கல. அதே மாட்டான்தாய் பிள்ளைகளை போல தமிழ்நாட்டு மக்களை பார்க்கிறாங்க. அதனாலதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்கல. நம்முடைய உரிமையை நாம் காப்போம், உரிமையை நிலைநாட்டுவோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு மத்தியிலே தேசிய கட்சிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்குது. தமிழ்நாடு வளர்ச்சி பெறாமல் இன்றைக்கு பின்னுக்கு போய்கொண்டே இருக்கின்றன. இதுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் நாம் தனிச்சு சுதந்திரமாக நின்று மக்களுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்து குரல் கொடுத்து அழுத்தம் கொடுத்து மக்களுக்கு தேவையான திட்டங்களை நாம் பெறுவோம். அதுதான் நம்முடைய லட்சியம். அதோட இன்றைக்கு கூட்டணின்னு வச்சுட்டா அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கக்கூடிய திட்டம் வந்தாலும் ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலை நிர்பந்தம் வந்துருது. ஏன்னா கூட்டணி தர்மம் இடையில வந்துருது. அதனால சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம் அதிமுக அரசு திகழும். சிறுபான்மை மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செஞ்சது அதிமுக அரசு. நிறைய நன்மைகளை செய்திருக்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வாக்குக்காக நாங்கள் இதை சொல்லவில்லை, உள் மனதோடு சொல்கிறோம், மனசாட்சிப்படி சொல்கிறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்களை ஏதாவது அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் பின் நின்று அதை முறியடிக்கும். திமுக மாதிரி இரட்டை வேடம் போடுகிற கட்சி அல்ல. எங்கே தமிழ்நாட்டுக்கு எதிர்கட்சியா திரு ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது பிரதமர் அவர்கள் வந்தார்கள். அப்போ கோபேக் மோடி என்று சொன்ன திரு ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது ஆளுங்கட்சி ஆன பிறகு, முதலமைச்சர் ஆன பிறகு பிரைம் மினிஸ்டர் அழைத்து பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுறார். அப்பொழுது welcome மோடிங்கிறார். எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு. இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி, திமுக ஸ்டாலின். எங்களை கண்டு பயன்னு சொல்ற, நீ தான் பயந்துகிட்டு அங்க போய் சரணகதி ஆகியிருக்கிற. நாங்க ஒன்றும் பயப்படலையே, நாங்க பயந்துருந்தா அங்கேயே கூட்டணியில் இருந்திருப்போமே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் கூட பயப்பட மாட்டோம் திரு ஸ்டாலின் அவர்களே.
அந்த நெஞ்சுரம் எங்கிட்டு இருக்குது. ஆனா உங்களுக்கு வெளியில வீரவசனம், அவர்களை பிரதமர் பார்த்த உடனே சரணகதி அடைஞ்சிடறீங்க. இதே தெலுங்கானா முதலமைச்சர் இருந்தார் சந்திரசேகர ராவ், அவர் மத்திய அரசு எதிர்த்தார். பிரதமர் வந்தபோது கூட வரவேற்க போகல, மத்திய அரசுடைய அரசு நிகழ்ச்சியில போகல, கலந்துக்கல. அவர் எதிர்த்தவர்னா அது உண்மையா இருந்தது. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் எதிர்ப்பதை போல ஒரு தோற்றம். அது மட்டும் இல்ல, நம்மளை பார்த்து அண்ணா திமுக பார்த்து கள்ள கூட்டணி வச்சிருக்கோமா, கள்ள தொடர்பு வச்சிருக்கோமா, அதெல்லாம் பாரம்பரியமா அவங்களுக்கு இருப்பது. அதனாலதான் அந்த எண்ணம் வந்திருக்குது. எந்த கட்சி தலைவராவது இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்துவாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தகுதியான தலைவராக இருந்தா இப்படிப்பட்ட வார்த்தை யாராவது பயன்படுத்துவாங்களா? ஏப்பா நாங்க பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகினா உனக்கு ஏன் எரிச்சல் வருது, உனக்கு ஏன் கோபம் வருது? எங்க கட்சி எங்க தொண்டர்கள் நிர்வாகிகள் என்ன நினைக்கிறார்களோ அதை நடத்து, அதை செயல்படுத்துவது எங்களுடைய கடமை. ஏன்னா தோல்வி பயம் வந்துட்டுது. நம்ம பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகினதுமே அப்பா மகனும் அப்படியே பதறாங்க. ஆக தோல்வி பயம் வந்துட்டுது. ஆக வெற்றி பெறுவது நம் உரி. எப்போ அவளுக்கு தோல்வி என்ன வந்ததோ அப்போ வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது. ஆகவே நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சார் டாக்டர் எஸ் பசுபதி அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள். அதோட ஏப்பா அந்த பெட்டி எடுத்துட்டு வா. பெட்டி இல்லையா? அது எதா இருந்தா என்ன அப்படி வை. பார்த்தீங்கன்னா இதே இடத்துல இதே இடம் இதே இடம் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டு ஒரு பெட்டியை வச்சு மக்கள்கிட்ட பேசுறார். உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா நீங்க மனுவா எழுதி இந்த பெட்டியில் போடலாம். நான் இந்த பெட்டி பூட்டுறாரு பார், ரொம்ப தங்கம் இருக்குது, அதுல விலை மதிக்க முடியாத வைரம் தங்கம்லாம் இருக்குது. இதை பூட்டி நான் பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சிருக்கிறேன்.
நீங்களாம் என்னைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்த உடனே இந்த பெட்டியை திறந்து, சாரி பூட்டை நீக்கி பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படித்து பார்த்து அதுக்கு தீர்வு காண்கிறேன். அப்படி ஏதாவது தீர்வு காணவில்லை என்றால் என்னுடைய முதலமைச்சரை கதவு திறந்தே இருக்கும். நேரடியாக நீங்கள் வந்து என்னிடத்துல புகார் சொன்னால் உங்களுடைய பிரச்சனை தீர்க்கும்னு சொல்லி பெட்டியை எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. சாவி தொலைஞ்சு போச்சாட்டு இருக்குது. பெட்டியே காணாம என்னமோ தெரியல. யாரை ஏமாத்துற நாடகம்? நான் அடிக்கடி எல்லா கூட்டத்திலையும் சொல்றேன். சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் இருக்குல்ல, ஒரு டைலாக் வரும். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்று எண்ணினால் அவரை அவருக்கு ஆசையை தூண்டினா அவர் ஏமாற்றலாம். அதுபோல நம்முடைய தாய்மார்களையும் அப்பாவி பொதுமக்களையும் இந்த பிரச்சனையை எழுதி இந்த பெட்டியில போடுங்கன்னு ஆசை வார்த்தை காட்டி மனுக்களை பெற்று அவர்களும் நம்பி இந்த பெட்டியில மனு போட்டுட்டு ஓட்டையும் போட்டுட்டாங்க, ஆட்சிக்கும் வந்துட்டாங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கு வேட்டு வச்சுட்டார் ஸ்டாலின். ஆகவே ஸ்டாலின் அவர்களே, விஞ்ஞான மூளை இருக்குது அவர்களுக்கு. ஏற்கனவே சர்க்காரிய கமிஷன்ல ஊழல் செய்வதிலே திமுக விஞ்ஞான மூளைப்படுத்துன்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க.